அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். VIP தொகுதிகளில் வெற்றி யாருக்கு? 18வது மக்களவைத் தேர்தல் தமிழகத்தில் நடைபெற்றது. இதில் 4 முனை போட்டி நிலவியது. இந்த தேர்தலில் அதிகபட்சமாக 13 தொகுதிகளில் விஐபிகள் போட்டியிட்டார்கள். குறிப்பாக கட்சியினுடைய தலைவர்கள், அமைச்சர்கள் போன்றோர்கள். அதிலும் பாரதிய ஜனதா கட்சியில் நட்சத்திர வேட்பாளர்கள் அதிகபட்சமாக களமிறக்கப்பட்டார்கள். இந்த நட்சத்திர வேட்பாளர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் வெற்றி யாருக்கு என்பதை நாம் காணலாம். தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் சிட்டிங் எம்பியான தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் முன்னாள் அமைச்சரான ஜெயக்குமாரின் மகனான ஜெயவர்தன் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தெலுங்கானா புதுச்சேரியினுடைய ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் தமிழ்ச்செல்வி அவர்களும் போட்டியிட்டார்கள். இத்தொகுதியில் நட்சத்திர வேட்பாளராக தமிழிசை சவுந்தரராஜன் களமிறக்கப்பட்டார். ஆனால் வெற்றி பெறுவது என்பது திமுகவே. இத்தொகுதியில் நேரடி போட்டி என்பது அதிமுகவிற்கும் திமுகவிற்குமே. தமிழச்சி தங்கப்பாண்டியனுக்கு அதிக போட்டியை ஜெயவர்தன் அவர்கள் ஏற்படுத்துகிறார். வெற்றி பெறுவது திமுகவே. வேலூர் நாடாளுமன்ற தொகுதி. இத்தொகுதியின் நட்சத்திர வேட்பாளராக புதிய நீதி கட்சியின் தலைவரான ஏ.சி. சண்முகம் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறார். திமுகவின் சார்பில் சிட்டிங் எம்பியும் திமுகவினுடைய பொதுச் செயலாளருமான துரைமுருகனின் மகனான கதிர் ஆனந்த் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அதிமுகவில் பசுபதி அவர்களும் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மகேஷ்குமார் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். 2019ஆம் ஆண்டு தேர்தலிலேயே கதிர் ஆனந்த் அவர்களுக்கும் ஏ.சி. சண்முகம் அவர்களுக்கும் மிகப்பெரிய இழுபறி இருந்தது. 8000 வாக்குகள் வித்தியாசத்திலேயே கதிர் ஆனந்த் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். இந்த முறையும் ஏ.சி. சண்முகம் அவர்கள் மிகப்பெரிய போட்டியை கதிர் ஆனந்த் அவர்களுக்கு வழங்குவார் என்று கூறப்படுகிறது. சென்ற முறை ஏ.சி. சண்முகம் அவர்கள் அதிமுக கூட்டணியில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டிருந்தார். அதனால் மிகப்பெரிய போட்டியை ஏற்படுத்தி இருந்தார். இந்த முறை அதிமுக தனித்து போட்டியிடுகிறது. ஏ.சி. சண்முகம் தனி அணியில் உள்ளார். எனவே ஏ.சி. சண்முகம் பெற்ற வாக்குகளில் 20% வாக்குகள் அதிமுக பிரிக்கும் என்று கூறப்படுகிறது. அதிகப்படியான வெற்றி வாய்ப்பு திமுகவிற்கே உள்ளது. அதே சமயத்தில் ஏ.சி. சண்முகம் இத்தொகுதியில் பல களப்பணிகளை ஆற்றி உள்ளார். இதனால் இவருக்கென்று தனித்த செல்வாக்கு உள்ளது. தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி. தர்மபுரி தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சியின் கோட்டையாக வர்ணிக்கப்படுகிறது.
பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் அக்கட்சியினுடைய தலைவரான அன்புமணி ராமதாஸின் மனைவி சௌமியா அன்புமணி அவர்கள் போட்டியிடுகிறார்கள். திமுகவின் சார்பில் வழக்கறிஞர் ஆ. மணி அவர்களும், அதிமுகவின் சார்பில் அசோகன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அபிநயா அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இந்த தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி 40% மேற்பட்ட வாக்கு வங்கியை கொண்டுள்ளது. இத்தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் திமுகவுக்குமே நேரடி போட்டி. திமுக வெற்றி பெறுவதற்கே அதிக வாய்ப்பு உள்ளது. கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி. இங்கு நட்சத்திர வேட்பாளராக பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு தலைவரான அண்ணாமலை அவர்கள் போட்டியிடுகிறார்கள். திமுகவின் சார்பில் கணபதி ராஜ்குமார் அவர்களும், அதிமுகவின் சார்பில் சிங்கை ராமச்சந்திரன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கலாமணி ஜெகநாதன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதாவுக்கென்று தனித்த வாக்கு வங்கி உள்ளது. அதே சமயத்தில் அதிமுகவும் இங்கு வலிமையாக உள்ள ஒரு கட்சி. திமுக வெற்றி பெறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புள்ளது. நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி. நட்சத்திர வேட்பாளராக பாரதிய ஜனதா கட்சியின் இணை அமைச்சரான எல். முருகன் அவர்கள் இங்கு களமிறக்கப்பட்டுள்ளார். இவர் மாநிலங்களவை எம்பியாகவும் இருந்து வருகிறார். திமுகவின் சார்பில் முன்னாள் அமைச்சரான ஆ. ராசா அவர்களும், அதிமுகவின் சார்பில் லோகேஷ் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜெயக்குமார் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். ஆ. ராசா அவர்கள் வெற்றி பெறுவதற்கே அதிக வாய்ப்புள்ளது. எல். முருகனுக்கும் லோகேஷ் அவர்களுக்கும் இரண்டாவது இடத்திற்கு கடுமையான போட்டி நடைபெறுகிறது. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி. இத்தொகுதியின் நட்சத்திர வேட்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான தொல் திருமாவளவன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இவர் ஏற்கனவே 5 முறை இத்தொகுதியில் போட்டியிட்டு 2 முறை வெற்றி பெற்றுள்ளார். மூன்றாவது முறையாக இவரே இத்தொகுதியில் வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. அதிமுகவின் சார்பில் சந்திரஹாசன் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் வேலூரைச் சேர்ந்த கார்த்தியாயினி அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜான்சிராணி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி இங்கு மிகப்பெரிய போட்டியை ஏற்படுத்தும் என்று கூறப்பட்டாலும் கூட அதிமுகவிற்கும் இங்கு தனித்து செல்வாக்குள்ளது. எனவே இரண்டாவது இடத்திற்கு அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் போட்டியிடுகிறது. திருமாவளவன் இங்கு வெற்றி பெறுவார். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி. இத்தொகுதியின் நட்சத்திர வேட்பாளராக IJK கட்சியின் தலைவரான பாரிவேந்தர் அவர்கள் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறார்கள். இவர் இத்தொகுதியின் சிட்டிங் எம்பியாகவும் இருந்து வருகிறார். இவர் 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் உதயசூரியன் சின்னத்தில் இத்தொகுதியில் வெற்றி பெற்று இருந்தார். திமுகவின் சார்பில் இத்தொகுதியில் அருண் நேரு அவர்களும், அதிமுகவின் சார்பில் சந்திரமோகன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் தேன்மொழி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இத்தொகுதியில் அருண் நேரு அவர்கள் வெற்றி பெறுவதற்கே அதிக வாய்ப்புள்ளது.
IJK கட்சியின் தலைவரான பாரிவேந்தர் அவர்கள் இத்தொகுதியில் அதிக களப்பணி ஆற்றியுள்ளார். எனவே திமுகவிற்கு அதிக போட்டியை இவர் ஏற்படுத்துகிறார். தேனி நாடாளுமன்ற தொகுதி. இத்தொகுதியின் நட்சத்திர வேட்பாளராக அமமுகவினுடைய பொதுச் செயலாளரான டிடிவி தினகரன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். திமுகவின் சார்பில் அந்த மாவட்டத்தின் மாவட்ட செயலாளரான தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களும், அதிமுகவின் சார்பில்
நாராயணசாமி அவர்களும்,
நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மதன் ஜெயபால் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் தற்பொழுது திமுகவின் சார்பில் போட்டியிட்டாலும் கூட ஒரு காலத்தில் அவர் அதிமுகவில் சட்டமன்ற உறுப்பினராகவும் மாவட்ட செயலாளராகவும் இருந்தவர். ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு அமமுகவில் சேர்ந்து தினகரனோடு பணியாற்றினார். இப்பொழுது தினகரனையே எதிர்க்கிறார். இத்தொகுதியில் தினகரன் வெற்றி பெறுவார் என்று ஆரம்ப கட்ட கருத்து கணிப்புகள் கூறினாலும் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு 1% வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி. இத்தொகுதியின் நட்சத்திர வேட்பாளராக அதிமுகவினுடைய முன்னாள் ஒருங்கிணைப்பாளர் தற்பொழுதைய உரிமை மீட்பு குழுவினுடைய தலைவரான OPS அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இவர் தமிழகத்தில் 3 முறை முதலமைச்சராக இருந்தவர். திமுக சார்பில் IUML கட்சியின் நவாஸ் கனி அவர்கள் ஏணி சின்னத்திலும்,
அதிமுகவின் சார்பில் ஜெயபெருமாள் அவர்களும்,
நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சந்திரபிரபா ஜெயபால் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு OPS அவர்களே வெற்றி பெறுகிறார்கள். நவாஸ் கனி OPSக்கு மிகப்பெரிய போட்டியை ஏற்படுத்தியுள்ளார். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி. இங்கு நட்சத்திர வேட்பாளராக திமுகவின் மகளிர் அணி தலைவியான கனிமொழி அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அதிமுகவின் சார்பில் சிவசாமி வேலுமணி அவர்களும், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பில் விஜயசீலன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ரெவினா ரூத் ஜென் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். கனிமொழி இத்தொகுதியில் அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். தென்காசி நாடாளுமன்ற தொகுதி. இந்த தொகுதியில் 2 நட்சத்திர வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள். ஒன்று அதிமுக கூட்டணியில் உள்ள புதிய தமிழக கட்சியின் தலைவரான கிருஷ்ணசாமி, மற்றொன்று பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் உள்ள தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சியின் தலைவரான ஜான் பாண்டியன். திமுகவின் சார்பில் யு ராணி அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இசை மதிவாணன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு திமுக வேட்பாளரான யு ராணி அவர்களே வெற்றி பெறுவார்கள். கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் என்ற இருவரும் ஒரே சமூகத்தைச் சார்ந்தவர்கள். கிருஷ்ணசாமி இத்தொகுதியில் 9 முறை போட்டியிட்டு தோல்வியை தழுவியுள்ளார். கிருஷ்ணசாமிக்கென்று இங்கு தனித்த செல்வாக்கு உள்ளது. ஒரே சமூகத்தைச் சேர்ந்த இரு தலைவர்கள் ஒரே தொகுதியில் போட்டியிடுவதால் இவர்கள் இருவரும் அந்த சமூக வாக்குகளை பிரிப்பதால் இருவரும் தோல்வி அடைகிறார்கள். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி. இங்கு நட்சத்திர வேட்பாளராக பாரதிய ஜனதா கட்சியின் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். காங்கிரஸ் கட்சியின் சார்பில் விஜய் வசந்த் அவர்களும், அதிமுகவின் சார்பில் பசிலியா நசரேத் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மரிய ஜெனிஃபர் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு காங்கிரஸ் கட்சியின் விஜய் வசந்த் அவர்களே வெற்றி பெறுவார்கள்.
பொன் ராதாகிருஷ்ணன் இரண்டாவது இடத்தை பெறுவார். விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி. இங்கு நட்சத்திர வேட்பாளராக தேமுதிகவினுடைய நிறுவன தலைவர் விஜயகாந்தின் மகனான விஜயபிரபாகர் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ராதிகா சரத்குமார் அவர்களும், காங்கிரஸ் கட்சியின் சார்பில் சிட்டிங் எம்பியான மாணிக்கம் தாகூர் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கௌசிக் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இத்தொகுதியில் விஜயபிரபாகரன் அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. காங்கிரஸ் கட்சியின் மாணிக்கம் தாகூர் அவர்கள் மிகுந்த போட்டியை ஏற்படுத்துகிறார். திருச்சி நாடாளுமன்ற தொகுதி. இங்கு நட்சத்திர வேட்பாளராக வைகோவின் மகனான துரை வைகோ அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அதிமுகவின் சார்பில் கருப்பையா அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் செந்தில்நாதன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இங்கு துரை வைகோ அவர்கள் வெற்றி பெறுவதற்கே அதிக வாய்ப்புள்ளது. நன்றி.